ஹலோ மக்களே, இந்த எல்லா சாக்லேட்டையும் வச்சு சூப்பராக ஒரு chocolate ice தாங்க செய்ய போகிறோம். அந்த ஐஸ் செய்யறதுக்காக பக்கத்தில் இருக்க கடைக்கு போயிட்டு அந்த கடையில் என்னென்ன இருக்கோ எல்லா சாக்லேட்டுமே வாங்கிட்டு வந்துட்டாங்க. அந்த கடையில் கிட்கேட்டு, டைரி மில்க்கு, ஜெம்ஸ் அது இதுன்னு சொல்லிட்டு நிறைய வெரைட்டியில் சாக்லேட் இருந்துச்சு. எல்லாத்தையுமே கொஞ்சம் வாங்கிட்டு வந்துட்டாங்க. அந்த சாக்லேட்டோட கவர்லாம் பிரிச்சுட்டு அப்படியே ஒரு தட்டில் எடுத்து வச்சுக்கலாம். சாக்லேட்லாம் தனியாக பிரிச்சு எடுத்ததுக்கு அப்புறமா வேணுங்கிற அளவுக்கு நிறைய பாலை ஊற்றி அப்படியே அந்த சாக்லேட்லாம் மெல்ட் ஆகிற மாதிரி அடுப்பில் வச்சு நல்லா மெல்ட் பண்ணிக்கலாங்க. அந்த பால் நல்லா ஹீட்டாக ஹீட்டாக அந்த சாக்லேட்டும் மெல்ட் ஆகி நல்லா உருகிறத நல்லாவே பார்க்க முடியும். அந்த பாலோட கலர் பார்த்தீங்களா, அப்படியே சாக்லேட் கலர்ல மாறிட்டே வருது பாருங்க. அந்த சாக்லேட் கூட நிறைய பால் சேர்த்துருக்கிறதுனால கண்டிப்பா சக்கரை உரிக்காது. அதனால கொஞ்சமா சர்க்கரை சேர்த்துட்டு தொடர்ந்து அதை கிண்டிக்கிட்டே இருங்க. ஹை ஃப்ளேம்ல வச்சு ஒரு 10 நிமிஷம் தொடர்ந்து இதே மாதிரி கிண்டிக்கிட்டே இருந்தீங்கன்னா பார்க்கறதுக்கே பிரவுன் கலர்ல ரொம்ப சூப்பரா ஒரு சாக்லேட் மில்க் ரெடி ஆகுங்க. அதை பார்க்குறப்பவே குடிக்கணும்னு தோணுச்சு. அதனால ஒரே ஒரு ஸ்பூன் மட்டும் எடுத்து குடிச்சு பார்த்தோன்னா ரொம்பவே ஸ்வீட்டா சூப்பரா இருந்துச்சுங்க. அந்த பவுலோட தூக்கி அப்படியே குடிச்சிடலாமான்னு தான் பார்த்தேன். ஆனா நம்மளோட கண்டென்ட்டே இன்னைக்கு இதை வச்சு ஐஸ் செய்யறதானே, அதனால இதை வச்சு கண்டிப்பா ஐஸ் செஞ்சே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஐஸ் செய்யறதுக்கான மோல்டையும் ரெடி பண்ணிட்டேங்க. என்னடா டம்ளர் கொண்டு வந்து வைக்கிற அப்படின்னு சொல்றீங்க. ஆமாங்க, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. என்கிட்ட மோல்டு எதுவும் இல்லை, அதனால அந்த டம்ளரையே மோல்டா யூஸ் பண்ணிட்டேன். அந்த டம்ளர்லயே பிடிக்கிறதுக்காக ரெண்டு குச்சியும் போட்டுட்டு நல்லா சூடா இருக்க அந்த மில்கி சாக்லேட்டை கொண்டு வந்து அப்படியே அந்த டம்ளர்ல ஊத்திட்டாங்க. அவ்வளவுதாங்க. அந்த டம்ளர் தூக்கிட்டு போய் அப்படியே ஃப்ரிட்ஜில் வச்சுட்டாங்க. அதை ஃப்ரிட்ஜில் வச்சதுக்கு அப்புறமா கிட்டத்தட்ட ஒரு 5-6 டைம் திறந்து திறந்து பார்ப்பேங்க. ஆனாலும் அது கட்டியாகிற மாதிரியே தெரியல. ஒரு கட்டத்துக்கு மேல எனக்கே போர் அடிச்சு அதை திறக்கிறத விட்டுட்டேன். அடுத்த நாள் காலையில திறந்து பார்த்தா அட அது சூப்பரா கட்டியா இருந்துச்சு. நான் எதிர்பார்த்ததை விட ரொம்பவே சூப்பரா வந்துருந்துச்சுங்க. எனக்கு அடுத்ததா ஒரு டவுட் வந்துச்சு, அந்த டம்ளர்ல இருந்து அந்த ஐஸை எப்படி தனியாக பிரிச்சு எடுக்க போறோம்னு ரொம்ப பயந்துட்டு இருந்தேன்னா அட அது ஈஸியாவே வந்துருச்சுங்க. அந்த ஐஸை பார்க்கறதுக்கு நல்லா பிரவுன் கலர்ல சூப்பரா இருந்துச்சு. அட டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்த்தா அந்த சாக்லேட் ஃபிளேவர்லயே சாப்பிட்றதுக்கு ரொம்பவே சூப்பரா இருந்துச்சு. இதோட டேஸ்ட் உண்மையிலுமே வெளியே வாங்கி சாப்பிட்ற சாக்லேட் டேஸ்ட் மாதிரி தான் இருந்துச்சு. இதை மறக்காம நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க, சூப்பரா இருக்கும்.